வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமா உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஒரு மாசத்தை ஒன்றரை மாசத்துக்கு முதல்லயே சீமானுடைய வாரிசு அரசியல் வந்து ஆரம்பமாயிருச்சு. அன்னைக்கே கூட ஒரு விமர்சனங்களாக வந்து சம்பந்தமாக கூட நாங்கள் வீடியோ போட்டிருப்போம். அதாவது வானகரத்தில் அந்த செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம் சொல்றாங்க இல்லையா, மிகப்பெரிய ஒரு கல்யாண மண்டபம் இருக்கு சென்னை வானகரத்தில். அதுல எல்லா கட்சிக்காரங்களும் வந்து கூட்டுவாங்க. எடப்பாடி கூட பொதுக்குழு அங்கதான் கூட்டுவார். பெரிய கல்யாண மண்டபம். அதுல சீமான், நாம் தமிழர் கட்சி நடிகர் சீமான் கூட கூட்டினாரு. கூட்டின வகையில ஏகப்பட்ட நிர்வாகிகள் கலந்தாங்க. திடீர்னு என்ன பண்ணாரு, கீழே உட்கார்ந்திருந்த தன் மனைவியை வந்து கயல்விழியை தன் பக்கத்தில் உட்கார வைத்தார். அது வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சனத்துக்குள்ளாச்சு. என்னடா அது வாரிசு அரசியல் வாரிசு அரசியல் சொல்லி போட்டு கூடாதுன்னு சொல்லி போட்டு ஊரெல்லாம் பேசிட்டு இருக்காரு. இப்படி தான் பொண்டாட்டியை பக்கத்துல உட்கார வச்சிருக்காரு. இன்னைக்கு பொண்டாட்டியை உட்கார வைப்பாரு, நாளைக்கு ரெண்டு பசங்களை உட்கார வைப்பாரு, முடிஞ்சு போச்சு அவ்வளவுதான். பாமக வந்து இவ்வளவு சொன்னாங்க ராமதாஸ், எங்களுடைய மனைவியோ என் குழந்தையோ யாரையும் தன் அரசியலை கொண்டு வர மாட்டேங்க. அப்புறம் இன்னைக்கு அன்புமணி ராமதாஸா இருக்கிறாரு. அதே மாதிரிதான் வைகோ, இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். தேமுதிக இதை விட ஒரு படி மேல். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நம்ம சொத்து நமக்கு தான், யாரையும் விடக்கூடாதுன்னு போட்டு பிரேமலதா விஜயகாந்த் வந்து குற்றுயிராக இருக்கும் போதே பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தனக்குத்தானே தேர்ந்தெடுத்து கொண்டார். ஆமா, இன்னைக்கு வந்து யாரும் அசைக்க முடியாது. அரசியல் அவ்வளவுதான் போருக்கு. அதன் அடிப்படையில வந்து சீமானுக்கு வந்து ஏதோ சிக்னல் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்பா இவனுங்களை நம்பி பிரயோஜனம் கிடையாது, எப்படிதான் நம்ம சொத்துக்களை சுருட்டிடுவாங்க, நம்மளையும் ஒரு வழி பண்ணிடுவானுங்கன்னு சொல்லி போட்டு என்ன நினைச்சிருக்கிறாரு, பக்கத்துல அன்னைக்கே வந்து தன் மனைவியை வந்து கைவிழியை பக்கத்துல உட்கார வைத்துக் கொண்டார். அப்பயே முடிஞ்சு போச்சு, அது வாரிசு அரசியல் ஆரம்பமாயிருச்சு. அப்புறம் அதுக்கு பின்னால் வளர்ந்ததுக்கு பின்னால ரெண்டு பசங்களை கொண்டு வந்துருவார். அப்புறம் முடிஞ்சு போச்சு. அப்புறம் கூச்சல் குழப்பம் ஏற்படும். அப்புறம் அதை வச்சு ரெண்டு பேரும் வெளியே போவாங்க. அப்புறம் கட்சி ரெண்டா உடைப்பாங்க. அது பின்னால நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆமா, அதனுடைய வெளிப்பாடா வந்து அவருக்கு ஏதோ ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கும் போல இருக்கு. அதான் அந்த நாளைக்கு அன்னைக்கு பண்ணியிருக்கிறார். அது வந்து இன்னைக்கு உண்மையாயிருக்கு. ஆமா, NIA அப்படிங்கிற அந்த தேசிய புலனாய்வு துறை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய பிரமுகர்கள் வீட்டுல வந்து சோதனை போட்டிருக்கிறாங்க. 6 பேருக்கு உள்ள சோதனை போட்ட வகையில கட்டாயமா வந்து சீமானுக்கு எதிரான துரோகங்கள், அவருடைய கொள்கை பரப்பு செயலாளர், நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன், அவர் யூடியூபர், அவர் வந்து சீமானுக்கு எதிராக பல திட்டங்கள். விடுதலைபுலிகள் அமைப்பு வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒன்று. இலங்கையில் ஆங்காங்கே மறைமுகமாக இருந்துட்டு இருக்காங்க. பட் அவங்களாம் வந்து பிரபாகரன் இருந்ததுக்கு பின்னால எல்லா நாட்டை விட்டு வெளியேறாச்சு. இருந்தாலுமே கூட வெளிநாட்டுல வந்து எல்லாரும் ஆளாளு ஒற்றுமையா இருந்து அதன் அடிப்படையில பணத்தை கொடுத்து மீண்டும் வந்து இலங்கையில வந்து மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கும், தமிழ் ஈழத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டுக்கோப்பான ஒரு திட்டத்தின் அடிப்படையில செயல்பட்டிருப்பாங்க. அதற்கு வந்து நாம் தமிழர் கட்சி சாட்டை துரைமுருகனும் இதற்கு உள்ளீடாக இருந்திருக்கிறார் அப்படிங்கிறது இன்னைக்கு NIA சோதனை மூலமாக வெளிப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில் ஏகப்பட்ட கோடி கோடியா பணம் வாங்கியிருக்காரு. அவங்களுடைய வங்கி கணக்கினுடைய அந்த இதை சிக்கி இருக்கு. மற்றபடி லேப்டாப்பு, செல்போன்ஸு, அதுல எல்லாம் விட இன்னொரு விஷயம், ஒரு முக்கியமான பிரமுகர் வீட்டில் வந்து டிஸ்க் ஒன்று மாட்டிருக்கு. அதுல கம்ப்ளீட் எல்லாமே மாட்டிருக்கு. எங்கெங்க பணம் வந்தது, சீமானுக்கு எதிராக என்னென்ன சரித்திரம் தீட்டப்பட்டது, சாட்டை துரைமுருகனால் மற்றும் கபிலன் போன்றவர்களால இன்னும் யார் யார் நிர்வாகிகள் இருக்க அனைத்து பேரும் எவ்வாறு சீமானுக்கு எதிராக திட்டம் தீட்டப்பட்டது அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு அரிதான தகவல்லாம் வந்து இன்னைக்கு டிஸ்கில் மாட்டிருக்கு. அது வந்து எண்ணெய் கைக்கு போயாச்சு. அதன் அடிப்படையில வந்து அதனுடைய கொள்கை பரப்பு செயலாக இருந்த வந்து சாட்டை துரைமுருகன் வந்து மிகப்பெரிய ஒரு துரோகமான ஒரு சீமானுக்கு எதிராக செஞ்சிருக்கார் அப்படிங்கிறது பகிரங்கமா வெட்ட வெளிச்சமாயிடுச்சு. சீமான் வந்து ஒரு அரசியல் தலைவர். முதல்ல வந்து ஒரு இயக்குநராக இருந்தார், நடிகனா இருந்தார், மற்றபடி தயாரிப்பாளராக இருந்தார். அப்புறம் வந்து ஏதோ ஒரு வகையின் வெளிப்பாடு, மற்றபடி வந்து கேட்டா வந்து தமிழ் பண்பாடு, தமிழ் கலாச்சாரம், திராவிடத்துக்கு எதிரான அப்படிங்கிறது ஏதோ ஒரு கொள்கையை வச்சு பிரபாகரனுடைய லோகோவை போட்டுக்கிட்டு அவர் கட்சியை ஆரம்பிச்சு போயிட்டு இருந்தார். இன்னைக்கு அவருக்கே வந்து வேட்டு வைக்கக்கூடிய ஒரு சூழல் அந்த கட்சிக்குள்ளேயே ஏற்படுது. இது எல்லா கட்சியும் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் தான். சரத்குமார் கூட கட்சி ஏற்படுது, அங்க இருந்து உடச்சுக்கிட்டு எர்ணாவூர் நாராயணன் அப்படிங்கிறது வெளியே போயிட்டாரு. இப்ப பாருங்க, இந்த மனிதநேய மக்கள் கட்சிங்கிற கான்செப்ட்ல அதையும் உடச்சுக்கிட்டு மனிதநேய ஜனநாயக மக்கள் கட்சி தமிமுன் அன்சாரி போயிட்டாரு. அப்படித்தான் திக உடைச்செடுத்து திக உடைச்சு திமுக, திமுக உடைச்சு அதிமுக, அப்புறம் அதிமுக, அப்புறம் கான்செப்ட்ல இது இலட்சிய திமுக, அப்புறம் மதிமுக. அரசியல் அவ்வளவுதான். ஆனா இந்த அளவுக்கு துரோகமான ஒரு செயல்களை வந்து எம்ஜிஆர் செய்தாரா திமுக எதிராக அப்படிலாம் கிடையாது. அதே மதிமுக இது கருணாநிதிக்கு எதிராக வைகோ செய்தாரா? அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் சொல்ல முடியாது. அதே நேரத்துல அதை போன்ற மிக துரோகமான ஒரு செயல்களை வந்து சரத்குமாருக்கு எதிராக எர்ணா நாராயணன் செய்தாரா? கட்டாயமா கிடையாது. ஆமா, இதெல்லாம் வந்து இன்னைக்கு நடிகர் விஜய்க்கு வந்து தமிழக வெற்றி கழகம் அவருக்கு வந்து புளிய கரைச்சிருக்கு. சரி, நமக்கு இதெல்லாம் வேட்டு இருக்கு. அதான் வந்து தேமுதிக உஷாராயிடுச்சு. அந்த அம்மா பிரேமலதா டக்குன்னு பார்த்தாங்க, புசுக்குன்னு யாராவது இறந்துட்டான்னு வச்சுங்க, ஏதாவது குழப்பம் பண்ணி வந்து தலைமையை பிடிச்சிருவாங்க, பொதுச் செயலாளர் சொல்லி பிடிச்சிருவாங்க, கோர்ட்ல கேஸ் போட்டு கட்சி டிக்ளேர் பண்ணி விட்டுருவாங்கன்னு சொல்லி போட்டுதான் உஷாராயி அந்த அம்மா உயிரோடு இருக்கிறப்ப இந்த அம்மா டக்குன்னு பிரேமலதா அந்த அம்மா வந்து தன்னை தன்னை வந்து பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்து கொண்டாங்க. பிறர்லாம் அந்த அம்மா தனக்குத்தானே நிர்வாகிகளை கூட தேர்ந்தெடுத்துக்கிறாங்க. ஆமா, இப்படிலாம் தானே அரசியல் இருக்கக்கூடிய சமயத்துல இந்த வகையில சீமான் ஏமாந்து விட்டார் அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. ஆமா, நாட்டு துப்பாக்கி செய்யறது, மற்றபடி வெடிகுண்டு கலாச்சாரம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இந்திய சட்டத்துக்கு எதிரானது, இந்திய நாட்டு பாதுகாப்பு சட்டத்துக்கு எதிரான. எல் முருகன் ரொம்ப தெளிவா பேட்டி கொடுத்திருக்காரு, நாட்டு பாதுகாப்பு முக்கியம் சொல்லிட்டு பேட்டி கொடுத்தாரு. அதன் அடிப்படையில நாம் தமிழர் கட்சி சீமான் கான்செப்ட்ல எல்லாருமே வந்து நாட்டுக்கு துரோகம் செய்து விட்டார்கள், எந்த நேரத்தில் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு தகவல் போயிருந்தாலுமே கூட நீதிபதி சொல்லிட்டார், அவசர வழக்காக வந்து அவர்களுடைய சீமான் கட்சியினுடைய வக்கீல் அவசர வழக்காக விசாரிக்கணுங்கிற கான்செப்ட்ல கைது செய்யப்படக்கூடிய அளவுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்கிறாங்க. ஆமா, இவர்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சி முடக்க வேண்டும் என்பதற்காக வந்து பாஜக வந்து துணை போய் கொண்டிருக்கிறது, அவர்கள் ஏழ்வழி வெளிப்பாடு போட்டு அவங்களுடைய ஒரு தரப்பா ஒரு கருத்து போயிட்டு இருக்கு. இருந்தாலும் வந்து செஞ்சது செஞ்சதுதான், அதுல மாற்று கருத்து இல்லை, அது துண்டா தெரிஞ்சு போச்சு. சீமானுக்கு எதிராக துரோகம் செய்து விட்டார்கள், செய்திருக்கிறாங்க. மற்றபடி நாம் தமிழர் கட்சி கைப்பற்றுறதுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு பார்த்துருக்குறாங்க. அது கட்டாயமா தெரியும். முடியவில்லையா, அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட நிர்வாகிகளை விலக்கி அதன் அடிப்படையில் தனிப்பட்ட ஒரு கட்சி துவங்கிறதுக்கு சாட்டை துரைமுருகன் வந்து எல்லா வகையிலும் ட்ரை பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா தெரிஞ்சிருக்கு. அவ்வளவுதான். உன் மேல நான் ஏற, என் மேல நீ ஏற, உனக்கு துரோகம் செய்ய, எனக்கு துரோகம் செய்ய. இந்த மகாராஷ்டிராவில் வந்து சிண்டேக்ல உருவாக்குவாங்க பாஜக, அது மாதிரி ஃபுல்லா கம்ப்ளீட்டா எல்லாமே வந்து அரசியல் கான்செப்ட்லாம் அப்படிதாங்கிறது இன்னைக்கு ரொம்ப வெட்ட வெளிச்சமாக தெரிஞ்சு போச்சு. பல கட்சிகள் இது இருக்கு. அந்த வகையில வந்து தேமுதிகல வந்து உஷாராயிட்டாங்க. இன்னும் பல கட்சிகள் இருக்கு. அதனுடைய நிலைப்பாடெல்லாம் என்ன அப்படிங்கிறது வரும் காலங்கள்ல தெரியும். இனி வரக்கூடிய எந்த கட்சிக்குமே வந்து வாரிசு அரசு வந்து பேசவே கூடாது. எந்த கட்சிக்கு அருகதி இல்லை. சீமான் பாருங்க, இன்னைக்கு ஒரு வாரிசுக்கு அரசியலுக்கு தன்னையால் உந்தப்பட்டார் அப்படிங்கிற பகிரங்கமான மறைமுக ஒரு தகவலும் போயிட்டு இருக்கு. ஆமா, இன்னும் அவ்வளவுதான். இனி எந்த நிர்வாகி அவர் சீமான் நம்ப முடியாது, நம்ப மாட்டார். அதுக்கு வந்து ஏற்பாடு வந்திருக்குல்ல. ஓமலூர் சிக்னல்ல கிடைச்ச அந்த சஞ்சய் பிரகாஷ், நவீன் சக்கரவர்த்தி எல்லாம் உண்மையும் சொல்லிட்டாங்க. ஆமா, துப்பாக்கி தயாரிச்சது, யூடியூப்பை பார்த்து துப்பாக்கி தயாரிச்சது, மற்றபடி வந்து சாட்டை துரைமுருகன் எந்த அளவுக்கு சீமானுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார். விடுதலை புலி இயக்கத்திலிருந்து எந்த அளவுக்கு கட்டு கட்டா கோடி கோடியா பணம் வந்திருக்கு, அந்த பணத்தை கொஞ்சம் சீமானுக்கு கொடுத்து மிச்சத்தை வந்து ஆட்டையை போட்டாரு. ஆட்டையை போட்ட சாட்டை முருகன், ஆமா அப்படிதான் சொல்லணும், ஆட்டையை போட்ட சாட்டை முருகன். அப்புறம் சீமான வந்து கட்சியை விட்டு ஒரு குறிப்பிட்ட போட்டு விலக்கிட்டு சீமான் நான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கத்தை உருவாக்கலாம், அது ஆயுத போராட்டம் பண்றதுல ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. உண்மையிலே இது இந்திய ஜனநாயக நாடு அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. நம்ம உண்மையிலே பாசிச கும்பல் சனாதன போக்குள்ள கும்பல் ஆண்டு கொண்டிருந்தாலுமே கூட மக்களாகி நாம் வந்து இந்த வகையில உஷாரா இருக்கணும். ஆமா, ஆயுத புரட்சிக்கெல்லாம் இங்க வேலையே கிடையாது, ஆயுத போராட்டத்துக்கு வேலையே கிடையாது. கை துப்பாக்கி, இந்த வெடிகுண்டு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாட்டுக்கு எதிரான ஒரு விஷயம் தானே. அதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய ஒரு நிர்வாகிகள்லாம் வந்து எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்கிறார்கள் இன்னைக்கு என்ஐஏ சோதனை மூலமா வெளிப்படும். இந்த வகையில வந்து சீமான் வந்து அவர்களுக்கு தான் நன்றி சொல்றோம். ஏன்னா தன்னுடைய துரோகிகளை வந்து தேசிய புலனாய்வுல காட்டி கொடுத்திருக்கிறார் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. அவரே இருந்திருந்தாலுமே கூட இந்த அளவுக்கு அதை கண்டுபிடிச்சிருக்க முடியாது. அப்படியே உள்ளுக்குள்ளே துரோகிங்கிற அப்படித்தானே, முதுகுல குத்துறவன், எதிரிங்கிறவன் மார்புல குத்துறவன். அதுல இருந்து சீமான் என்ன செஞ்சாரு அப்படிங்கிற கேள்வி இருக்கு. நம்ம சீமானை குறை சொல்லிட முடியாது. அவரு சும்மா அங்கங்க பேசி கத்திக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வந்து அந்த கத்தலுக்கு ஆப்பு கட்டாயமா வந்து இன்னைக்கு இனிமே வந்து சீமான் அமுத்தி தான் வாசிப்பாரு. ஆமா சொல்றாரு, கொள்ளையடிக்கிறவனா சும்மா ஜாலியா போயிட்டு இருக்கான், நாங்க என்னத்த பண்ண அப்படின்னு இருக்கிறாரு. ஆனா சட்டப்படி வரக்கூடிய சமயத்துல இன்னைக்கு ஆதாரம் தானே பேசும். ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா ஆயிரம் பேர் ஆயிரம் பேசலாம், ஆனா வந்து ஆதாரம் தானே பேசும். இன்னைக்கு வந்து என்ஐஏ வந்து ஆதாரத்தை கையில வச்சிருக்காங்க இல்லையா, டிஸ்கு, செல்போனு, மற்ற சோ நடிகை விஜயதேசி சம்பந்தப்பட்ட வகையில கூட 1 கோடி ரூபா வந்து ஒரே நாள்ல கைமாறின மாதிரி அன்னைக்கு தகவல் போச்சு. ஆனா இந்த பணமா கூட இருந்திருக்கலாம். ஆமா, 1 கோடி ரூபா எப்படி வரும்? கோடி கோடியா சம்பாதிக்கிறான், திடீர்னு பிச்சைக்காரனா போயிடான். அரசியல்வாதிங்கிற பேர்ல கட்சியை ஆரம்பிக்கிறான், திடீர்னு பணக்காரன் ஆயிடலாம். சீமான் அந்த வகையில அப்படிங்கிறதும் நமக்கு ஒரு எண்ணம் வருதா இல்லையா? எப்படியோ ஒண்ணுங்க. அதாவது சீமானுக்கு தெரியாம செயல்பட்டு இருக்காங்க. இது வந்து உள்நாட்டு பாதுகாப்புக்கு விரோதமானது, நாட்டுக்கு எதிரான செயல். அதே நேரத்தில் வெளிநாட்டு விடுதலை புலிகள்ல வந்து ஒன்று அமைப்பா சேர்த்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் நடந்திருக்கு பாருங்க. கேரளாவுல வந்து போதைப் பொருள் சம்பந்தப்பட்ட ஒரு படகை வந்து பிடிச்சிருக்கிறாங்க. அதாவது விடுதலை புலிகளோட உளவுத்துறை சபேர் அப்படிங்கிறவர் வந்து கைது செய்யப்பட்டு அதோட வந்து 5 பேரை கைது செஞ்சிருக்கிறாங்க. யாரு? கேரளா போலீசார் கைது செஞ்சு இலங்கைகிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க, போலீஸ் ஒப்படைச்சிருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நடந்திருக்கு. அப்ப கன்ஃபார்ம். ஆமா, இதுல இருந்து இவர் எவ்வாறு விடுபட போகிறார்கள் அப்படிங்கிறது சட்டத்தின் பிடியில தான் இருக்குது. மற்றபடி வந்து கைது நடவடிக்கை எதுவும் இருக்காது அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்கிறார். மற்றபடி கைது செய்யப்படலாம் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு பகிரங்கமாக போயிட்டு இருக்கு.
ஆமா, சீமானுடைய கட்சி வந்து மிக பிரபலியமாக இருந்துகிட்டு இருந்தது. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிறைய பேர் கூட்டணி கூப்பிட்டாங்க. குறிப்பா அதிமுக எடப்பாடி பிரிவு நல்லா முடியாது, தனித்து தான் நிற்பேன் அப்படின்னாரு. அப்புறம் பாஜகவுக்கு எதிராக பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் திடீர்னு திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய ஒரு சூழல், இந்த நடிகை விஜயலட்சுமி ஸ்டோன்ஸ் அந்த விஷயத்துல. அப்புறம் தன்னுடைய நிலைப்பாடு வந்து தனிப்பட்ட கட்சி, அதே நேரத்தில் நாங்கள் தனித்து தான் நிற்போம், யாரோட கூட்டணி சேர மாட்டோம் அப்படிங்கிற விஷயம். மற்றபடி இப்படி ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய சமயத்துல மக்கள் வந்து ஒரு பஞ்சு வச்சிருவாங்க இல்லையா, என்னடா அது மிக ஒரு வன்முறையான கட்சியாக இருக்கும் போலிருக்கிறதே அப்படிங்கிற ஒரு தகவல் இன்னைக்கு வந்தாச்சு சீமான் மேலையும் நாம் தமிழர் கட்சியின் மேலையும். அவருடைய நிர்வாகிகள் அவர்களுக்கு உள்ளிருந்தே வந்து துரோகம் செய்திருக்கிறார் என்பது கண்டுபிடிக்கப்பட்ட ஒன்றாக இருந்தாலுமே கூட, இப்படிப்பட்ட ஒரு துரோகம் வந்து எந்த கட்சியில் செயல்பாட்டில் இருந்தது அப்படிங்கிறது தெரியல. ஒரு கட்சி அதுல இருந்து ஒரு கட்சி ஏதோ ஒன்று வச்சுட்டு வெளியே வந்துருவாங்க. அதுக்கு வந்து இந்த சாட்டை துரைமுருகன் வந்து ஐடியா பண்ணியிருக்காரு. என்ஐஏ மூலமா பிடிபட்டிருக்கிறார். காரணம் அந்த ஓமலூர் சிக்னல் மட்டும் 2 பேர், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. பாப்பா வரும் காலங்களில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் கட்சி நிற்குமா, அதற்குள் எத்தனை பேர் கைது செய்யப்படுவார்கள், நாம் தமிழர் கட்சிக்கு வந்து தடை போடப்படுமா, ஒருவேளை அது தீவிரவாத அமைப்பாக அறிவிக்கப்பட்டு விடுமா, சீமானுடைய அடுத்த நிலை என்ன, சாட்டை துரைமுருகனுடைய நிலை, மற்றபடி கபிலன் போன்றவர்களுடைய அடுத்த நிலைப்பாடு, அவருடைய செயல்பாடு, கட்டாயமாக கைது செய்யப்படுவார்களா, பார்ப்போம். நடந்து கொண்டிருப்பது பாஜக ஆட்சி. ஆமா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு லட்டு மாதிரி. ஏன்னு கேட்டால் அந்த ஒரு ஒரு 6-7 மாசமாக பாஜக ஆப்போசிட்டாவே பேசிட்டு வந்தார் சீமான். ஆமா, ராமநாதபுரத்துல மோடி நிற்பாரு, நின்றாருன்னா வந்து நான் வந்து மோடிக்கு ஆதரவாக, இது மோடிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணுவேன், திமுக ஆதரவாகத்தான் நான் பிரச்சாரம் பண்ணுவேன், அதே நேரத்தில் திமுக நான் நிற்க மாட்டேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து அங்க இப்போ ரெக்கார்ட் ஆயிருக்கும். இங்கதான் அண்ணாமலை இருக்காருல்ல, ரெக்கார்டு பண்ணி அமைச்சிருப்பாரு. அதை விட பெரிய ரெக்கார்ட் டிஸ்கே கிடைச்சிருக்கு. பார்ப்போம் வரும் காலங்கள்ல சீமானுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், வருங்கால நாம் தமிழர் கட்சி எவ்வாறு இருக்கும் என்பது ஆமா வரக்கூடிய ஒரு காலத்தின் கட்டாயமா நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய சூழல் இருக்கு. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி.